ஒத்த பொண்ணா நின்னு நாங்க ஓட்டு போட மாட்டோம் என் மோடிக்கு. இவிஎம் மெஷினை தடை பண்ணு, இந்த நாடு எங்களுடையது. இவிஎம் மெஷினை சுண்டல் கொடுக்கிற மாதிரி கையில கொடுத்து விடுறாங்க. ஒரு நியாயமான தேர்தலை நடத்த வேண்டும் என்றால் இவிஎம் மெஷினை இருக்கக்கூடாது. நீங்க சீட் எடுங்க, எப்படி முத்திரை குத்தி சீட் எடுத்து நம்ம போடுவோமோ, வாக்குச்சீட்டு முறை எப்படி இருந்ததோ அந்த வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வாங்க. ஒரு நாய்க்கு ஓட்டு போடுவேன், இந்த பிஜேபி கும்பலுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன். வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு எதிராக இன்னைக்கு வட இந்திய மக்கள் போராட்டத்துல குதிச்சிருக்கிறாங்க. போராட்டம் பல்வேறு மாநிலங்களில் பரவி வருகிறது. ஒத்த பொண்ணா, ஒரு சின்ன பொண்ணு, இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கும், ஒத்த பொண்ணா நின்னு நாங்க ஓட்டு போட மாட்டோம் என் மோடிக்கு, ஒரு நாய்க்கு போடுவேன், மோடிக்கு போட மாட்டேன். நாய்களை விட கீழானவர்கள் இந்த காவி. வெளிப்படையா பேட்டி கொடுக்கிற அளவுக்கு மோடி கும்பல் நாரடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இவிஎம் மெஷினுக்கு எதிராக மிகப்பெரிய பேரணியை நடத்தி இருக்கிறாங்க. வர்ற இருபத்தி நாலாம் தேதி இவிஎம் வச்சு மோடி என்னென்ன உள்வேலை பார்த்தாரு, அவர் துணை நின்ற அதிகாரிகள் யார், மொத்த லிஸ்டையும் வெளியிட போறேன்ட்டார். இன்னொரு பக்கம் பொதுமக்கள் நாக்பூர்ல இவிஎம் மெஷினை எரிச்சு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தெற்க தான் கத்திக்கிட்டே இருப்போம், வடக்கெல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க அப்படின்னு பல ஆண்டுகளா நம்ம கதறிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அது மாற ஆரம்பிச்சிருக்கு. வடக்க இருக்கிற அம்பேத்கரிய இயக்கங்கள் வலுவடைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த இயக்கங்கள் தான் மக்கள் மன்றத்திலே மோடிக்கு எதிராக, சனாதனத்திற்கு எதிராக களத்திலே நின்று போராடக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான போராட்டம் ஜனவரி ஒன்னாம் தேதி அறிவிக்கப்படுது. மிஷன் சேவ் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு அமைப்பு. என்ன மிஷன்ல இறங்கியிருக்காங்க? கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்தணும், அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றணும் என்று ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிற மஹ்மூத் பிரச்சா என்கிற தோழர், ஒரு வழக்கறிஞர், ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார் ஊடகங்கள்ல. அவரோட சேர்ந்து பானு பிரதாப் என்கிற வழக்கறிஞரும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இந்த போராட்டம் என்ன அப்படின்னா, டெல்லியில இருக்கிற பாட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்துக்கு நாங்க பேரணியா போய் நின்னு அங்க இருந்து ஒரு தூதுக்குழுவை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்ப போறோம். ஏன்னா இவிஎம் மெஷினுக்கு எதிராக இந்திய அரசு இறங்க வேண்டும், இல்லைன்னா ஜனநாயகமா தேர்தல் நடக்காது அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அறிவிச்சுட்டு பேரணி நடத்துறாங்க. பாருங்க.
பாத்தீங்களா? இவிஎம் மெஷினை தடை பண்ணு, இந்த நாடு எங்களுடையது. இவிஎம் மெஷினை தடை பண்ணு, நாடு எங்களுடையது, சட்டத்தை காப்பாத்து, எல்லாத்தையும் கோஷமா போட்டு போறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. பாட்டியாலா நீதிமன்றத்தின் நான்காவது கேட்ல நுழைவாயில்ல நின்னு போராட்டம் பண்ணி அங்கிருந்து தூதுக்குழுவை அனுப்புறதா முடிவு. இதுக்குள்ளயும் மோடி அரசு இவ்வளவு வழக்கறிஞர்கள், இவ்வளவு மக்களை திரட்டி இவ்வளவு பெரிய போராட்டம் வருது அப்படின்னு பதறி போய் காவல்துறையை ஏவி தள்ளுமுள்ளாக்கி அவங்களை எல்லாம் சிறைப்பிடித்து வண்டியில இழுச்சிட்டு போறாங்க. கைது செய்யப்பட்ட பிறகு மிஷன் சேவ் கான்ஸ்டிடியூஷனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய தோழர் மஹமூத் பிரச்சா வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறார். ரொம்ப முக்கியமான பேட்டியா அதை இந்திய ஊடகங்கள் பாக்குது. இவிஎம் ஜனநாயகத்திற்கு ஒரு அச்சுறுத்தல் என்கிறார். அது உண்மைதானே? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேர்தல் வந்துச்சுங்க. ஒரு கலெக்டர் உள்ள போய் இவிஎம் மெஷினை உடைச்சு அதுக்குள்ள ஓட்டை எண்ணிட்டு இருக்கிறார். அவர் ஓட்டை தான் என்னாரா? எதுக்கு இவிஎம் மெஷின் இருந்த பகுதிக்கு போனாரு? இன்னைக்கு வரையும் ஒரு விசாரணை கிடையாது. இவிஎம் மெஷினை சுண்டல் கொடுக்கிற மாதிரி கையில கொடுத்து விடுறாங்க உத்தரப்பிரதேச தேர்தல்ல, அதுலயும் சட்டமன்ற தேர்தல்ல சுண்டல் மாதிரி கையில கொடுத்து விடுறாங்க. ஆளுக்கு ரெண்டு பைய பிடிச்சிட்டு வாங்கிட்டு போகுதுங்க. இவிஎம் மெஷின் ஓட்டை விட குறைவா இருக்கிற பகுதியில அதிகமான ஓட்டு போடப்பட்டிருந்தது பீகார் எலெக்ஷன்ல. ஒரு வாக்குச்சாவடியில ஆயிரம் ஓட்டு அப்படின்னா அந்த ஏரியாவில இருக்கிற வாக்குச்சாவடியில வெறும் அறுநூறு எழுநூறு பேர் தான் இருக்காங்க. ஆனா ஆயிரத்தி சில்லற பேரு இங்கே ஓட்டு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த பிரச்சனை இன்ன வரைக்கும் தேர்தல் ஆணையம் என்னன்னே பேசல. மோடி தலைமையிலான தேர்தல் ஆணையம் மௌனமா இருந்தது, பேசவே இல்லை. அதனாலதான் இவர் சொல்றாரு, தோழர் பிரச்சா சொல்றாரு, திரும்ப திரும்ப சொல்றாரு, ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் இந்த இவிஎம் மெஷின். பல விஷயம் சொல்ல முடியும். இவிஎம் மெஷின் இந்தியா ஃபுல்லா என்ன மாதிரியான சூழலை உருவாக்கியது. ஒரு நியாயமான தேர்தலை நடத்த வேண்டும் என்றால் இவிஎம் மெஷினை இருக்கக்கூடாது. நீங்க சீட் எடுங்க, எப்படி முத்திரை குத்தி சீட் எடுத்து நம்ம போடுவோமோ, வாக்குச்சீட்டு முறை எப்படி இருந்ததோ அந்த வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வாங்க என்று கோரிக்கை வைக்கிறார்கள். நாம ஏன் வாக்குச்சீட்டு முறை கொண்டு வரணுன்றோம்? ஏன் வாக்குச்சீட்டு முறை என்றால், வளர்ந்த நாடுகள் கூட இப்போது இந்த இவிஎம் மெஷின் போன்ற மின்னணு கருவிகளை பயன்படுத்துவது இல்லை. ஏன்னா இதுக்குள்ள பயங்கர கோல் கோல்மால் ஊழல் எல்லாம் பண்ண முடியும். எனவே மின்னணு கருவிகளை தூக்கி எறிஞ்சிட்டு வளர்ந்த நாடுகள் கூட, ஜப்பான் போன்ற ஆசிய நாடுகள் கூட இன்றைக்கும் வாக்குச்சீட்டு முறைகளையே பயன்படுத்துது. அதை பயன்படுத்துங்கன்றாங்க. ஆனா என்ன சொல்றாங்க? அந்த வேலையில நாங்க செய்ய மாட்டோம், உங்களை அரெஸ்ட் தான் பண்ணுவோம், அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மண்டபத்துல போடுவோம், அது மாதிரி அரெஸ்ட் பண்றாங்க. இன்னைக்கு என்ன அறிவிச்சிருக்கிறாங்க? வர இருபத்தி நாலாம் தேதி தேர்தல் ஆணையத்தினுடைய உள்ள இருக்கிற எம்ப்ளாயிஸ், அரசு ஊழியர்கள் என்னென்ன வேலை பார்த்து இவங்களுக்கு உள்ளடி வேலை பார்த்து ஜெயிக்க வச்சாங்க, அந்த அதிகாரிகளுடைய பட்டியல் என்ன அப்படின்னு நாங்க பெயர்களை வெளியிட போகிறோம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் பிஜேபி கும்பலுக்கு கலக்கமா இருக்கு. நாடாதுன்னு. சரிங்க, வழக்கறிஞர்கள் தான் போராடுறாங்கன்னா மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற பகுதிகளில் மக்கள் வந்து இவிஎம்க்கு எதிராக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்களேன், இவிஎம் மெஷினுடைய மாதிரிகளை செஞ்சு கொண்டு போய் உடைச்சு அதை மிதிச்சு அதை நெருப்பு வச்சு கொளுத்தி இவிஎம் மெஷின் எங்களுக்கு அவசியம் இல்லை, மோடியை திரும்ப திரும்ப வெல்ல வைப்பது இந்த இவிஎம் மெஷின் தான், எனவே எங்களுக்கு இவிஎம் மெஷின் அவசியம் இல்லை என்று போட்டு உடைச்சு தீய வச்சிருக்கிறாங்க மக்கள். அதுவும் எங்க நடந்திருக்கு தெரியுங்களா? ஆர் எஸ் எஸ் தலைமையிடமாக இருக்கக்கூடிய நாக்பூர்ல போட்டு அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க மக்கள். அப்போ பிஜேபிக்கு எதிராக மட்டும் இல்லைங்க, நீ எதை வச்சு ஜெயிச்சிட்டு இருக்கிற இவிஎம் மெஷின் தானே, அதை உடைச்சு காலி பண்ணுவோம், இனிமேலு இந்தியாவுல தேர்தல் நடந்தா இவிஎம் மெஷின்ல நடக்க கூடாது என்று மக்கள் களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறாங்க ஒரு சின்ன பொண்ண. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நாய்க்கு ஓட்டு போடுவேன். யாரு? ஒரு நாய்க்கு ஓட்டு போடுவேன், இந்த பிஜேபி கும்பலுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன். ஏனென்றால் இவர்கள் நாய்களை விட கீழே கீழானவர்கள், நாய்களை விட கேவலமா நடந்துக்கிறாங்க, எனவே இவர்களுக்கு எங்களுடைய ஓட்டு கிடையாது என்று வலுவாக பெண்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே வட இந்தியாவில் சனாதனத்திற்கு எதிராக மக்கள் திரள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா மோடிக்கு எதிராக, மோடி அரசுக்கு எதிராக, ஆர் எஸ் எஸ் பிஜேபி காவி கும்பலுக்கு எதிராக மக்கள் களத்தில் இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நெருப்பை ஊதி பரப்பி விட்டா போதும், பெருநெருப்பாக, விடுதலை நெருப்பாக மாறும். எல்லா நேரத்திலையும் உட்கார்ந்து மக்களை ஏமாத்திட்டு இருக்க முடியாது மிஸ்டர் மோடி.